Welcome to Salem number 1 properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு அற்புதமான பில்டிங் தான் பார்க்க போகிறோம். இந்த பில்டிங் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேலம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு அற்புதமான பில்டிங்னு சொல்லலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா இமிடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக பை பண்ணிக்கோங்க. ஒரு DUPLEX HOUSE, ஹை ரூஃப் சீலிங்குடன் கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ப்ராப்பர்ட்டி உங்களுக்கோசரம் அவைலபிலிட்டி வந்திருக்கு, நம்மகிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இமிடியட்டாக வந்து உடனடியாக கால் பண்ணி வந்து விசிட் பார்த்துட்டு உடனடியாக உங்களுடைய கனவு இல்லம், உங்களோட ட்ரீம் ஹவுஸை நீங்கள் சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். 1260 அடி லேண்டு, 2500 அடி கீழே மேலேயும் சேர்த்து பில்டிங் பண்ணியிருக்காங்க. 3 பெட்ரூம் உடன் கூடிய ஒரு சூப்பரான, அதாவது 3 பெட்ரூம் வசதியுடன் கூடிய ஒரு சூப்பரான பில்டிங்கு உங்களுக்கோசரம் காத்துட்ருக்கு. ஸோ விற்பனைக்கு அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அற்புதமான பில்டிங்னு சொல்லலாம். மாடலர் கிச்சனுடன் கூடிய ஒரு அற்புதமான fall ceiling, cupboard work, so அனைத்து வசதிகளுடன் கூடிய ஒரு சூப்பரான ஒரு அற்புதமான பில்டிங்கு உங்களுக்கோசரம் விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இமிடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் என்னன்னு கேள்வி கேட்டிங்கன்னா 85 லேக்ஸுங்க, 85 லட்ச ரூபா. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா 85 லட்ச ரூபா. 3 பெட்ரூம் வசதியுடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கு வெறும் 85 லட்ச ரூபாய் கிடைக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேலம் ஜங்ஷன் புது ரோட்டிலிருந்து முத்தநாயகம்பட்டி போகிற வழியில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான ஒரு செமையான DUPLEX HOUSE விற்பனைக்கு நம்மகிட்ட வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. லோயஸ்ட் காஸ்ட்டு நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோயஸ்ட் காஸ்ட்டில் வீட்டு மனைகள் அவைலபிலிட்டி இருக்குது. இல்லை எனக்கு தோட்டம் வேணும், எனக்கு வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வேணும், ஒரு கமர்ஷியல் லேண்டு வேணும், கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம அனைத்து ப்ராப்பர்ட்டியும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு எனி ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு லோயஸ்ட் காஸ்ட்டில், அதாவது விலை கம்மியான விலையில் ஒரு விலை கம்மியாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நான் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு நாங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் மிக மிக குறைந்த விலையில் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னா இமீடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக விசிட் பார்த்துட்டு உடனடியாக உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான பில்டிங்கு. முன்ன சொன்ன மாதிரி தோட்டம், வீட்டு மனை, கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி அனைத்தும் பண்ணுறோம். ஸோ நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். 2.5 கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம். ஸ்கொயர் ஃபீட் வந்து 2500 ரூபாய்க்கு ஃபுல் இன்டீரியர் ஒர்க்கோட பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்கள்கிட்ட வீட்டு மனை இருக்குது, எனக்கு வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இம்மிடியட்டாக தொடர்பு கொள்ளுங்க. நம்மளே பிளான் போடுறோம், இன்ஜினியர் பிளானிங் கொடுத்து அனைத்து ஒர்க்கும் நம்மளே பண்ணி கொடுத்துறோம். ஸோ ஒரு அற்புதமான ஒரு பில்டிங் கட்டுறதுக்கும் நம்மகிட்ட கால் பண்ணி இமிடியட்டாக வந்து புக் பண்ணிக்குவாங்க. உங்கள்கிட்ட லேண்ட் இருக்க மினி பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். 2500 2500 ரூபாய்க்கு பண்ணுறதுல இல்லை எனக்கு அந்தளவுக்கு மெட்டீரியல் வேணால் கம்மியாக பண்ணணும், கம்மியாக பண்ணலாம். மற்றும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.